எனது அன்பு மகர ராசி நேயர்களே, வாழ்க்கையில் நிறைய தருணங்களில் உங்களுக்கு பிடித்த நபர்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக இழந்திருப்பீங்க, பேசாமல் கூட போயிருப்பீங்க. ஏன் இன்னமும் சொல்லப்போனால் மறக்க முடியாமல் தவிப்பீர்கள், அதுதான் உண்மை. அப்படி மறக்க முடியாமல் தவிர்க்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கு இந்த 2026 நிறைய ஜாக்பாட் நிகழப்போகிறது. அது என்னன்னா, உங்களிடம் இவ்வளவு நாள் பேசாமல் இருந்த நபர்கள் பேசுவார்கள், புதியதாக நண்பர்கள் கிடைப்பார்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி பிறக்கப் போகிறது மகர ராசி நேயர்களே. இந்த வீடியோவில் நான் மூணே மூணு கான்செப்ட் தாங்க முக்கியமாக சொல்ல போகிறேன். முதல் விஷயம் என்னென்னா, உங்களிடம் நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த நபர்கள் பேச போகிறார்கள், புதியதாக நண்பர்கள் உறவுகள் வந்து பேச போகிறாங்க. லாஸ்ட் விஷயம், உங்களுடன் பயணித்தவர்கள் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் பயணிச்சாங்கல்ல, அவங்களுக்கும் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடு ஓப்பனாக உட்காந்து பேசி சரியாக போகுது. இதுதான் உண்மை நிலவரம். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 2026 பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் இது தேவையான ஒரு வீடியோ. இதே மாதிரி பார்ட் 2 வீடியோவும் உண்டு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி நேர்களே, மகர ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உத்ராடம், அவிட்டம், திருவோணம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. சார், மனசில் அன்புங்கிறது ஒரு பெரிய கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி மாதிரி. மகர ராசிக்காரங்களுடைய அன்பை எவ்வளவு எடுத்தாலும் சரி வத்தவே வத்தாது, அவ்வளவு நல்லவங்க. ஆனால் இதை உறிஞ்சி வாழ்ந்தவர்கள் அதிகமே தவிர இந்த நாள் தான் நம்ம வாழறோம்னு நினைத்தவர்கள் யாருமே கிடையாது. மகர ராசிக்காரங்க நம்ம கூட பயணிச்சா அவங்களுக்கு மிகப்பெரிய லாபம். ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உடல் அளவில் எந்த பாதிப்புகள் ஏற்பட்டாலும் தாங்கிப்பாங்க. ஆனால் உள்ளத்தில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் தாங்கிக்கவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அன்புக்கு அதிகமாக ஏக்கம் உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள். ரொம்ப ரொம்ப அன்புக்கு இயங்குவாங்க. நம்ம வாழ்க்கையில பிடிப்புன்னு ஒன்று சொல்லுவோம்ல, அந்த பிடிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுபவர்கள் இந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரர்கள் என்னைக்குமே தன்னுடைய வாழ்க்கையில் பிறருக்காக உழைத்திருக்கிறார்களே தவிர தனக்காக உழைத்ததே கிடையாது. ஆனால் அப்பேற்பட்ட மகர ராசிக்காரங்க தான் எல்லாருமே காயப்படுத்துகிறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க. அப்படி காயப்படுத்தி வேதனைப்படுத்தினாலும் நமக்குன்னு பிடிச்சவங்க நம்மளை விட்டு போகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது அதிகமாக உடையவர்கள் யார் தெரியுமா? மகர ராசிக்காரர்கள் தான். இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த 2026 முதல் வெற்றிப்படியாக ஏழரை சனி அப்படிங்கிறது முடிய போகுது.
ஷஷ்டம குரு அப்படிங்கிறது முடிய போகுது. ஸோ இந்த நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் தருணத்தில் ஒரு முக்கியமான யோகமும் உருவாகிறது. இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படக்கூடிய குடும்பஸ்தான யோகம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதுவிதமான உறவையும் நட்பையும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அது என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3 விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரே பிரச்சனை மன ரீதியான பிரச்சனை தான். இப்போ ஒரு மகர ராசிக்காரங்களுடைய பசங்க ரொம்ப நாள் பேசாமல் இருக்கலாம், மனைவி கணவன் பேசாமல் இருக்கலாம், காதல் பேசாமல் இருக்கலாம், உறவுகள் பேசாமல் இருக்கலாம், நண்பர்கள் பேசாமல் இருக்கலாம், ஏன் மகர ராசிக்காரர்கள் தனி மரமாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இவங்க நம்ம கூட லைஃப்ல இல்லையேங்கிற ஏக்கம் இருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்க என்ன ஆளுமை திறன் முக்கியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பொலிட்டீஷியன், பெரிய IAS, பெரிய நபராக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் சிறந்து விளங்கும் நபராக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள என்ன தெரியுமா தோணும்? நமக்கு பிடிச்சவங்க நம்மகிட்ட பேசலையே, இல்லை நம்மளை பற்றி யோசிக்க கூட ஒருத்தவங்க இல்லையே, சார் ஒன்றும் வேணாம், சாப்பிட்டியான ஒரு மெசேஜ் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு மகர ராசிக்காரங்களை இது வரைக்கும் டச் பண்ணதே கிடையாது. இன்னொரு விஷயமும் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன் மகர ராசினர்களே, நீங்கள் சிம்மம் மிதுனத்தை திருமணம் செய்து இருந்தால், காதல் செய்திருந்தால் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய அந்த பலன் பெரிய லெவலில் கொடுக்காது. இந்த 3 பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு தொடங்குறேன். முதல் பாயிண்ட் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வயசு 10 இல்லை உங்கள் வயசு 70 பிட்வீனில் இருக்கீங்க. உங்களுக்கு 10 வருடம் 15 வருடம் ஏன் 2 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டுமே, ரொம்ப நாளாக பேசாமல் இருக்காங்க, உங்கள்கிட்டேருந்து விலகி இருக்காங்க, உங்கள்கிட்ட என்ன பிரச்சனைங்கிற உங்களால் கண்டே பிடிக்க முடியல. ஆனால் அவங்க உங்களை தனிமரமாக உருவாக்கி உங்களை ரொம்ப காயப்படுத்தி மன ரீதியான குழப்பத்தில் உங்களை விட்டு சென்றுட்டாங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க, ஓப்பன் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிட்டாங்க. அப்போ அந்த மன அழுத்தம் என்ன செய்யும்? ஒவ்வொரு மகர ராசியார்களுக்கும் என்னதான் கஷ்டப்படுத்தினாலும் திருப்பி இவங்ககிட்ட நம்மள்கிட்ட பேசுவாங்களாங்கிற எண்ணம் தோணிட்டே இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், அது எந்த உறவாக இருந்தாலும் சரி மகர ராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக உங்களிடம் பிரச்சனை பண்ணிய உறவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நம்பர் 1. நம்பர் 2, உங்களிடம் பிரிந்து சென்றவர்கள், இல்லை நான் இவங்களை வேண்டாம் நீங்கள் ஒதுக்கி வச்சு வந்திருந்தீங்கன்னா அது வேற. பட் உங்களை ஒதுக்கி வச்சுட்டு போகிறாங்க பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு கணவனோ மனைவியோ, உங்கள் மனைவி உங்களை ஒதுக்கி வச்சுட்டு போகிறாங்க, உங்கள் கணவன் உங்களை ஒதுக்கி வச்சுட்டு போகிறாங்க, உங்கள் பிள்ளைகள் உங்களை ஒதுக்கி வச்சுட்டு போகிறாங்க, உங்கள் காதல் உங்களை ஒதுக்கி வச்சுட்டு போகுது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் ஒதுக்கி வைத்து, ஆனால் நீங்கள் அதே அன்போட அதே லெவலோட இருக்கீங்க. உங்களுக்கு எந்த விதமான வேறுபாடும் இல்லை. ஏன் தெரியுமா? நீங்கள் உண்மையாக இருந்தீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். சரி, நம்ம என்னதான் உண்மையாக இருந்தாலும் சரி, நம்ம என்றைக்குமே நேர்மையாக இருந்தாலும் சரி, என்ன பிரயோஜனம், விட்டு போனது விட்டு போனது தானே அப்படிங்கிற கொஸ்டின் உங்கள் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த பயிற்சியில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. எப்படி தெரியுமா பேசுவாங்க? உங்களுடைய பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து விட்டு கொடுத்து கண்டிப்பாக அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசி ஒரு நல்ல உறவு, சுமூகமான உறவுங்கிறது ஏற்படும். நீங்கள் இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருக்கீங்க மகராசிக்காரங்களே அப்படின்னா, உங்களது கூட்டணியை தாண்டி நீண்ட நாள் பகைமை இருந்தால் அதில் இங்கு சரியாகும். ஸோ அது என்ன ஆகும்னா உங்களுக்கு லாபமாக மாறும், பாசிட்டிவாக மாறும். நீங்கள் ஒரு ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்க, ஒரு நல்ல வாழ்க்கையில் முக்கியமான தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்னா அது இங்கே சப்போர்ட்டாக மாறும். ஸோ உறவுகள் உங்களுக்கு நட்புகளும் சரி, உங்களுக்கு நல்லதொரு சேஞ்ச் பாசிட்டிவாக வந்து சேரப்போகுது. லாஸ்ட் மூணாவது பாயிண்ட், இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சென்றவர்கள் சென்றவர்களாகவே இருக்கட்டும். எனக்கு திருப்பி இனிமே அந்த ஓல்டு மெமரிஸ்ங்கிறது வேண்டவே வேண்டாம். எனக்கு வாழ்க்கையில் புது நபராக இருக்கட்டும், புதிய நபராக இருக்கட்டும், புதிய நண்பராக இருக்கட்டும், புதிய உறவாக இருக்கட்டும், அவங்க எனக்கு பக்காவாக வந்து உட்காருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பக்காவாக வந்து உட்காருவாங்க. என்ன மாதிரி உட்காருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம்னு ஒன்று இருக்கும்ல, வடிவமைப்பு. நீங்கள் இப்படி தான் எதிர்பார்ப்பீங்க, இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நபர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இல்லை உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நபர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா மகர ராசிக்காரங்க மனசில் ஒன்று இருக்கும், நம்ம எவ்வளோ பொசசிவ்னஸ்ஸாக இருக்கும், இந்த பொசசிவ்னஸ் நம்ம மேலே ஒருத்தங்க காட்டினாங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, பொள்ளாச்சி எழுதி வைப்பாங்க, 100 கோடி பணம் கூட எழுதி வைப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்கள் பொசசிவ்னஸை அதிகமாக எதிர்பார்ப்பவர்கள், வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, எதிர்பார்ப்பவர்கள். தன்னை மேலே ஒருத்தங்க கியூரியாசிட்டியாக இருக்காங்க, தன்னை ஒருத்தங்க காதலிக்கிறாங்கன்னா அந்த அர்ப்பணிப்புக்காக தன்னை மீறி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும்னு நினைப்பாங்க.
அப்பேற்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 பிப்ரவரி மாதம் முதல் ஒரு நல்ல புதிய மாற்றம் நிகழப்போகிறது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேற் சொன்ன 3 விஷயமும் ஆட்டோமேட்டிக்காக மட்டும் நடக்கவே நடக்காது, முயற்சி செய்தால் மட்டுமே நடக்கும். மகர ராசிக்காரங்களே, கண்டிப்பாக 2026 தொடக்கம் சுமாராக இருந்தாலும் போக போக உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டுங்கிறத நம்புங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதோடைய பார்ட் 2 வீடியோ போட போகிறேன். அதில் இன்னமும் சொல்லப்படாத சில ரகசியங்களுடன் தகவல்களையும் சொல்ல போகிறேங்க. வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மகர ராசினியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.